பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த கண்ணுங்கள்லாம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரேட் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா தரமாக இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் போகுது கண்ணுங்க. எவ்வளோ சொல்லிடுறீங்க யாருமா?
ஆ ஆ நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னா.
பல்லுண்ணா?
அண்ணா இது இப்போ இப்போ தான் கடை.
பல்லு நல்லா இருக்குது.
ஓ
ஏய், எருமை பல்லு காட்டுறது இல்ல, எருமை எல்லாம் பல்லு காட்டுறது இல்ல.
சரி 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 சரி.
ஆ இந்த எடுத்துக்க. இரு எருமை இப்போ பல்லு காடுறதுல தான் நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? நாற்பத்தஞ்சு. கடை ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று இருக்குது, ரெண்டு சேர்த்து தான்.
ஒட்டா
ఏనా శంకరన్న ఏనా కట్లు పెట్టినా మాట్లాడనా కట్లు పెట్టి మాట్లాడు కట్లు పెట్టి టీవీలో వస్తావు.
எந்த சேனல் ப்ரோ?
என்ன பல்லுண்ணா அது? நாலு பல்லு. இது எந்த கா காளை வந்து எப்படி வீட்டில் வளர்த்த காளையா இல்லை ரன்னிங் போதா?
வீட்டில் வீட்டில் வளர்த்துறது.
வீட்டில் வளர்க்குறதுக்கு தான். வீட்டில் வளர்க்குறது தான் காளை. நாலு பல்லு. என்ன ரேட்டு ப்ரோ சொல்லிடுறீங்க?
ஏய்
முப்பத்தி ஏழு சொல்கிறோம் ரேட்டு.
முப்பத்தாறு முப்பத்தாறு
முப்பத்தி ஆறாயிரம் கேட்டாங்களா? எவ்வளோ கேட்டிருக்காங்க?
கேட்குறாங்க போகிறாங்க.
கம்மியாக கேட்குறா. ஒரு முப்பது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ஆ
சரி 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 சரி. நீங்கள் எந்த ஊரில் தானே வரீங்க?
நாங்கள் சூளகிரி.
சூளகிரி. ஓகே. நீங்கள் வியாபா வியாபாரிங்களா நீங்கள்?
కీరన్ పల్ల వాంగి
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஐயா phone நம்பரா?
Phone number phone number
Double nine four zero nine three nine one four three.
நீங்கள் இந்த மாதிரி மாடு மட்டும் தான் வாங்குறீங்களா இல்லை வேறு?
ஆமாம், இது மட்டும்தான்.
நாட்டு மாடு மட்டும்தான்?
అన్నీ ఇప్పుడు వ్యాపారం దిగేది.
நாட்டு மாடு மட்டும் தான் வாங்குறாரு. என்ன
శంకరన్న ఇటు చూడను.
காளைகள் ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் சொல்கிறாங்க.
எல்லாரும் அந்த ஆள் கூடி அந்த ஆள் தான் பெரிய வியாபாரி. வீடியோ புடி அந்த ஆள்
எவ்வளோ பல்லு இது?
அங்கிருந்து தெலமாங்க பக்கம் இருந்து வர்றோம்.
இதுனா அலிகாரா என்ன
அழுகுத
ஆ இல்லை, அது அள்ளி கருதா, இது ரிவர் அள்ளி கருதா.
கிராஸா ஒரிஜினல்?
ஏய் யாரைடா దీంట్లో చెప్పు వస్తువా
எவ்வளோ ரேட்ண்ணா? எவ்வளோ ரேட்டு?
ಒಂದು ಲಕ್ಷ ஒரு லட்சம் அஞ்சு.
వీడియోలా
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம்.
முరాజు ఎప్పుడు ఆరు పళ్ళనా?
பல்லு என்ன சொன்னீங்க? ஆறு பல்லு. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. அலிகார் ப்ரீடுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் ఉండు కాసులు పెట్టి చూపియాలా వీడ இந்த ஆள் மூஞ்சி கொஞ்சம் காட்டணும் அப்படியே. இந்த ஆள் మా வியாபாரக்காரர் அந்த ஆள் மூஞ்சி பார்த்தா எங்கே போனான்னா சந்திலெல்லாம் இருக்கிறான்.
எந்த ஊர் ஆயிருண்ணா?
ஆனால் அவங்க தெலமாங்கல் பக்கம்ண்ணா, தெலமாங்கல் பக்கம் கிரீன் பள்ளி பெரிய வியாபாரம்ண்ணா.
ஓ, கிளமங்கலம் பக்கமா? சரி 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 சரி.
வாடா உன் மாடா நீ வாடா.
இது எவ்வளோ எத்தனை பல்லுண்ணா இது?
அவன் ஏன்னா இது பேசுவாளோ அப்படி.
இல்லை என்ன இல்லை.
அண்ணா இது எத்தனை பல்லுண்ணா?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்களா?
ஆ பரிசெல்லாம் வந்து இல்லை, காட்மேட் பரிசில்.
ஆ சரி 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 சரி. இதுனா வீட்டில் வளர்க்குற காளையா இல்லை வீட்டில் வீட்டில் வளர்க்குறது தான்?
ஆமாம்,
வீட்டில் வளர்க்குற மயில கலரில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருண்ணா?
நாங்கள் டேம் மேலே.
டேம்.
ஆ டேம் மேலே
ஓ சரி சரி சரி. வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி.
இது மட்டும்தான் இருக்குங்களா? நான் வீட்டில் காளை இருக்குங்களா?
என்ன
ஃபோன் நம்பரை சொல்லுங்கண்ணா, யாருன்னா வேணும்னா கான்டாக்ட் பண்ண.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு நாற்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது ஐம்பது.
ம் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரவி.
அண்ணா பார்த்தோன்னா லோக்கல் தான், கிருஷ்ணகிரி டேம் பக்கத்தில். ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காரு. இன்னும் காளைகள் இருக்கான். காளை நல்லா தான் இருக்குது பாருங்க. ஓகேண்ணா. நான் ஒரு சைடாக நின்றுக்கு.
ஏய்
ஓய் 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 ஓய்.
கம்மி தான் இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம் சேங்கண்ணது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு.
தலையில வாத்தல போய் வண்டியில ஏத்திடலாம். அங்க புஷ்ப கட்டில வா கசா மாட்டோம் ஏத்தி.
சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு.
அவரெல்லாம் அவுத்து உங்க ஆளுக்கு குத்துட்டு பாரு. ஆ சரி
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காரு அண்ணா. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறான். கேட்டால் கொடுத்துருவீங்களாண்ணா?
கேட்டாவுக்கு ரொம்ப லாபம் தான் கொடுக்கலாம்.
ஆ ஆ.
ஏய் கம்முனு போடுங்க, கீர்த்திகா எக்ஸ்பிரஸ் கதவாளம்னு போடுங்க.
கீர்த்தி எக்ஸ்பிரஸ் ஓனரா?
ஆ, கதவாளம். ஆமாம்,
ஓகே. நீங்கள் எங்கேண்ணா ஊர்?
நம்ம கதவாளம் ஆம்பூருக்கு மேலே கதவாளம்.
கதவாளம். ஓகே, ஆம்பூர் பக்கம்.
இப்போ வீராங்கப்ப மாடு விட்றாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்து ஊர்.
ஆமாம், சரி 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 சரி. அண்ணன் தான் வாங்கிக்கிற கதவாளம் வேற உங்கள் இப்போ பக்கத்தில்.
ம்.
காளை கன்று தான், நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
ஏய்,
வாங்கி சேல்ஸ் பண்ணுறதாண்ணா நீங்கள்?
இல்லை இல்லை, வளர்க்குறது வளர்க்குறது.
வளர்க்கறதுக்காக தான் வாங்கிட்டு போகிறீங்கண்ணா? வளர்க்குறதுக்காக தான் வாங்கிட்டு போகிறாரு. கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
ஏய்யா, வண்டி வரலன்றாங்க, மாடு ஏற்றினுக்கிறாங்க. ஏய், கம்னு கம்னு.
கடேரி ஒன்று, கடேரி ஒன்று காளை கன்று. ஆ என்னண்ணா? வணக்கம் வணக்கம் அண்ணா. முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் சொல்லிடுறேன். எவ்வளோ? எத்தனை பல்லா அது? ஆறு. சரி, சிங்கிளாக டபுளாக எவ்வளோ சொல்லிடுறீங்க அண்ணா? எவ்வளோ சொல்லிடுறீங்க? ரெண்டுமா? ரெண்டுமே எண்பத்தஞ்சாயிரம். ரெண்டுமே காளைங்க தான். ஆ, அது இல்லை இல்லை, நான் வெளியே தான் நிற்கிறேன்.
என்ன பிடிக்கிறது அது?
YouTube channel, YouTube channel. எண்பத்தஞ்சாயிரம், நாலு பல. ஏ.
மாமா அங்க உனக்கு பாத்துட்டு வருவேன் நிறைய.